போய் உட்காரு. டேய் பசங்களா, எல்லாரும் பாடத்தை ஒழுங்கா படிச்சு நல்ல மார்க் வாங்கணும். அப்பதான் உங்க வாத்தியாருக்கு பெருமை.
டேய் சந்திராக்கா தினம் வாத்தியாருக்கு பெருமை பெருமைன்னு ஏன் சொல்லு தெரியுமா? தெரியாதே. அட மண்டு, அவங்க ரெண்டு பேருக்கும் லவ்வுடா லவ்.
என்ன சந்திரா, இதே மாதிரி புடவை தான் வேணும்னு கேக்குற?
எனக்கு இந்த டிசைன் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
இது டவுன்ல வாங்குனது, அடுத்த தடவை போகும்போது வாங்கிக்கலாம்.
ம்.
மாமா பாரு.
ஏய் சந்திரா, உங்க அண்ணன் உட்கார்ந்திருக்காரு, நான் போய் கொஞ்சிட்டு வரட்டுமா?
ஏச்சி சும்மா இரு.
ஏய், விளையாட்டுக்கு சொல்றேன்னு நினைக்காத, நிஜமாவே கொஞ்சம் தான் போறேன். நீ வீட்டுக்கு போ. போடினா. என்ன மாமா கையில என்ன?
கொலக்கட்டை.
என்ன கிண்டலா?
குழந்தைன்னு தெரியல, அப்புறம் என்ன கேள்வி?
யார் வீட்டு குழந்தைன்னு கேட்டேன்.
அப்படி கேளு. மீனாட்சி அக்கா குழந்தை.
மாமா, நமக்கு ஒரு குழந்தை பிறந்து அதை நீங்க வச்சு கொஞ்சினா.
அடியேன்னு கூப்பிடுறதுக்கு பொண்டாட்டியாவே ஆகல, அதுக்குள்ள குழந்தை போயிட்டியா?
ஏன் நான் உங்க பொண்டாட்டி ஆகவே மாட்டேனா? இல்ல பொண்டாட்டி ஆனதுக்கு அப்புறம் புள்ள பெத்துக்கிற விட்டுதான் எனக்கு தெரியாது.
தங்கராசு, ரேஷன் கடையில ஒரே கூட்டமா இருக்கு, இப்ப வாங்க முடியாது போல இருக்கு. நாளைக்கு வந்து வாங்கிக்கிற. புள்ளைய கொடு.
அம்மாட்ட போ.
கண்ணம்மா, தங்கராஜுக்கு குழந்தைன்னா ரொம்ப பிடிக்குது. அவர் உன் கழுத்துல தாலி கட்டின ஒரு வருஷத்துக்குள்ள இது மாதிரி ஒண்ணு பெத்து கொடு, மறந்துடாத.
என்ன மாமா இந்த மீனாட்சி அக்கா விவரமே புரியாம பேசிட்டு போறாங்க.
அப்படி என்ன பேசிட்டு போறாங்க?
புள்ள பெத்துக்க ஒரு வருஷம் எதுக்கு மாமா, பத்து மாசம் போதாதா?
நீ எட்டு மாசத்துலயே பத்திருவிய. வர வர உனக்கு வாய் ஜாஸ்தியா போச்சு.
மாமா, நம்ம ரெண்டு பேரும் ஜோடியா டவுனுக்கு போயிட்டு வருவோமா?
என்ன முதல்ல குழந்தைய பத்தி பேசுன, இப்ப ஜோடியா டவுனுக்கு போமான்னு கேக்குற, என்னாச்சு உனக்கு?
எனக்கு ஒண்ணும் ஆகல. உங்க தங்கச்சி சந்திரா இதே மாதிரி டிசைன்ல ஒரு புடவை கேட்டா, நம்ம ஊர் ஜவுளி கடையில கிடைக்காதுன்னு நினைக்கிறேன், அதான் போய் வாங்கிட்டு வரலாமேன்னு கேட்டேன்.
அவ்வளவுதானே? நீ நேரா வீட்டுக்கு போய் வேற சேலை கட்டிக்கிட்டு இந்த சேலையை கொடுத்து விடு. டவுனுக்கு நான் மட்டும் போய் வாங்கிட்டு வரேன். இவடா.
என்ன சித்தப்பா?
இந்த புடவைய காமாட்சி பாட்டி கொடுத்தாங்கன்னு உங்க அத்தையில கொடுத்துறியா?
சரி
போடு.
அத்தை.
என்னடா?
உனக்கு இந்த புடவைய காமாட்சி பாட்டி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
கொடுத்து அனுப்புனாங்களா? யாருக்கிட்டடா?
தங்கராஜ் சித்தப்பா கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
உங்க அம்மாவுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் அறிவே வராதா? அவங்க புடவை எடுத்தா நேரா வந்து கொடுக்க வேண்டியதானே? ஏன் ரோட்ல போற கையில இதெல்லாம் கொடுத்து அனுப்புறாங்க?
டவுன்ல இருந்து வந்த அசதினால வர முடியல போல இருக்கு. பாவம் வயசானவங்க தானே, அவங்கள ஏன் அறிவு கிறிவு எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
ஏய், எனக்கு சொந்த அத்தை தாண்டி.
Kalyani, சந்தைக்கு போனேன், கீரை நல்லா இருந்துச்சு வாங்கிட்டு வந்தேன். பாசி பருப்பு போட்டு கடைஞ்சி வச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
அத்தை, நீங்க ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா இப்படி நேரா வந்து கொடுத்துருங்க. வேற யார்கிட்டயும் கொடுத்து அனுப்பாதீங்க, எனக்கு பிடிக்காது.
நான் யாருகிட்டயும் எதையும் கொடுத்து அனுப்பலையே.
இப்ப நீங்க கொடுத்து அனுப்புனா புடவை வந்ததே.
புடவையா? நானா? இல்லையே.
இங்க பாரு, நான் சொன்ன மாதிரி நாலு வார்த்தை நீ அவனை கேட்கறதுல அவன் நாக்க பிடிங்கிட்டு சாகணும். இந்த புடவை தூக்கி அவன் மூஞ்சில விட்டறி. போ
போ போன்னு சொல்றல.
போ.
என்னம்மா சந்திரா இங்க வந்து நிக்கிற?
நான் புடவை வாங்கி கொடுங்கன்னு உங்களை கேட்டேனா? என் மேல அன்பு வைங்க, பாசத்தை காட்டுங்கன்னு சொன்னேனா? உங்க குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் ஆகாதுன்னு இந்த ஊருக்கே தெரியுமே. அப்புறம் ஏன் இதெல்லாம் வாங்கி தரீங்க? எனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் வாங்கி கொடுக்கறதுக்கு தான் அவங்க இருக்காங்களே. இனிமே நீங்க எதுவும் வாங்கி தர வேண்டாம்.
டேய், என்னடா அந்த பிஞ்சு மனசுலயே நஞ்ச விதைக்கிறீங்களா? உருப்படுங்களாடா?
செய்யறதையும் செஞ்சுட்டு எங்களையே உருப்படி வந்து கேக்குற? என்னடா குரல் கொடுத்த?
அண்ணே அண்ணே விடுண்ணே, சொன்னா கேளு, விடுண்ணே. அம்மா
என்னங்க ராமு வாப்பா. ஐயோ, நீ பேசாம வாப்பா உள்ள.
என்னம்மா அது? ஏன் இப்படி கையில விளக்கத்தை வச்சிருக்க? சுற்றாது.
ஒண்ணும் ஆகாது. இந்த மாதிரி ஏத்தி வச்சா நிச்சயமா நம்ம பிரார்த்தனை நிறைவேறும்னு சொல்லுவாங்க.
இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ற அளவுக்கு உனக்கு என்னம்மா குறை?
என் மேல உள்ள பாசத்தினால உங்களுக்கு நேத்து ஏற்பட்ட அவமானம் இனிமே என்னைக்கும் வரக்கூடாதுன்னு தான் நான் பிரார்த்தனை பண்றேன்.
ஏண்டா மண்டையா, மூணு நாளா வெப்ப வெப்பேங்கிறதுக்கே வாய் இந்த வலி வலிக்குதே, உண்மையான ஊமைக்கு என்ன வலி வலிக்கும்?
பயங்கரமா தான் வலிக்கும். என்ன செய்யறது, தாத்தா கொஞ்ச நாள்ல செத்து போயிருவாரு, அப்புறம் சொத்து போற உங்களுக்கு தானே.
அது சரிடா மண்டையா, இந்த நிலங்களை எல்லாம் விக்கிறதுக்கு ஆள் பாத்தியா?
அதெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க. எனக்கு ஒரு வழி சொல்லுங்க.
வழியில தானடா இப்ப போறோம்.
அந்த வழியில என் வாழ்க்கைக்கு வழி சொல்லுங்க.
என்ன சொல்ற நீ?
இந்த பேங்க்ல இருக்கிற பணம், வீட்டுல இருக்கிற நகை நட்டெல்லாம் நான் எடுத்துக்கிறேன். இந்த வீடு நிலம்லாம் நீங்க எடுத்துக்கங்களேன்.
எப்படி எப்படி? அதாவது ஆடும் பொருள் அசையும் பொருள் அப்பப்ப அடகு வைக்கிற பாத்திரம் எல்லாம் நீ எடுத்துட்டு ஓடிடுவே. அசையாம இங்கேயே இருக்கிற இந்த நிலப்பட்டா விட்டு தெரு தெருவா நான் அலையணும். ஏண்டா ஏய் மண்டையா, பங்கு இல்லைன்னா என்னடா செய்வ?
நான் ஊர்ல போய் இருந்துகிட்டு நீங்க ஊமை இல்ல அப்படின்னு பஞ்சாயத்துக்கு லெட்டர் போட்டுருவேன்.
அடிங்க குமுறு குட்டா பிளாக் மெயிலா பண்ற? Four twenty four twenty. நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்? என்ன கொண்டு வந்து ஊமையா நடிக்க வச்சுட்டு அப்புறம் நான் ஊமை இல்லைன்னு லெட்டர் வேற போடுவியா? ஏண்டா நாயே, ஏண்டா நரியே, ஏண்டா காட்டு பூனையே? அப்பே அப்பே அப்பே
வாங்க தங்கராசு, வாங்க.
பே பே.
இவர் என்ன சொல்றாரு?
பேப்பர் சொல்றாரு,
அது இல்லைங்க, என்ன சொல்ல வர்றாருன்னு
உங்க அப்பா லெட்டர் போட்டுருக்காருன்னு கேட்க சொல்றாரு.
எங்கப்பா இவருக்கு எப்படி தெரியும்?
ஏன் தெரியாது? ஜெயில்ல
அப்பே அப்பே அப்பே
ஜெயில இருக்க உங்க அப்பா பத்தி இவங்க தாத்தா சொல்லியிருக்காரு.
அப்பே
ஆ, லெட்டர்லாம் போடுறாருங்க.
அப்பே.
வாங்க போலாம். வர்றேங்க.
டே தவளவாயா, இனிமே உன் வாயில ஜெயிலு கீழு வந்தது.
பேராண்டி, காரை பார்த்து ஓட்டுங்க, மேல கீழ அடிச்சிட்டு போறீங்க. என்ன விஷயம்?
அம்மா பால் வாங்கிட்டு சொன்னாங்க.
இந்த நேரத்துல எதுக்கு பாலு?
வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்கு.
அது யார் அது விருந்தாளி?
ஒரு பொண்ணு.
மாமா,
என்ன கண்ணம்மா இந்த நேரத்துல?
இங்க விருந்தாளி வந்திருக்கதா கேள்விப்பட்டேன், அதான் பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
அது வேற யாரும் இல்ல, டவுன்ல என் கூட படிச்ச பொண்ணு, பேரு ராதா.
ம், என் பேர் கண்ணம்மா. என்ன இப்படி பாக்குறீங்க? நான் வேற யாரும் இல்ல, இவரோட சொந்த அத்தை மக, இவரு மாமா மக. சொல்லுங்க மாமா.
ஆமா ஆமா.
நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம். மாமா சொல்லிருப்பாரே. சொல்லலையே. சொல்லலையா? அதனால என்ன, நான் சொல்லிட்டேனே. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இன்னும் இல்ல. உங்களுக்கு மருமாப்பிள்ளை இல்லையா? இல்ல. ஏன்?
இந்தா ராதாவை தூங்க விடாம அறுத்துக்கிறியா? நீங்க ரெஸ்ட் எடுத்துங்க, மத்ததெல்லாம் காலை பேசலாம். Good night.
என்ன ராஜா அதுக்குள்ள குட் நைட் சொல்றீங்க? கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போமே.
இல்ல இல்ல, பஸ்ல வந்து அலுப்பா இருக்குமே, அதுக்காக தான் சொன்னேன்.
ஆமா, ரொம்ப அசதியா தான் இருக்கு. நான் தூங்கட்டுமா? ஏங்க இங்க காத்தே வராதே, எங்க வீட்டுக்கு வாங்க, வேப்ப மர காத்து பிச்சுக்கிட்டு வரும். பரவாயில்ல, எனக்கு இங்கேயே வசதியா தான் இருக்கு. வசதின்னு இந்த கண்ணாடிக்காரி எதை சொல்றா?
என்ன கண்ணுமா இந்த நேரத்துல எங்க?
ஒண்ணு இல்லக்கா, இவங்களுக்கு துணையா இங்கேயே படுத்துக்கலான்னு தான் வந்தேன்.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். அங்க பெரியம்மா தனியா இருப்பாங்கல்ல, போயிட்டு காலையில வரலாம். வா வாமா.
ம், போயிட்டு வரேங்க.
வரேங்க.
சார் ஒரு நிமிஷம்
நீங்க பேசுவாங்க, நான் போறேன்.
கண்ணம்மா.
என்ன மாமா?
நேத்து ஏன் வீட்டுல பூட்டு போட்டு வந்த?
பெரியப்பா
நெல்லு, எங்க ஓட பாக்குற? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. ஏன் பூட்டு போட்ட?
எல்லாம் ஒரு முன்ஜாக்கிரதைக்காகத்தான். ஏதாவது தப்பு தண்டா நடந்துருச்சுன்னா?
தப்பு தண்டாவா?
ஆமா.
ஆமாவா? சொல்லிக்கிட்டு போயிட்டே இருக்க உன்ன.